Sivamangalam. இனித்து கொள்ளும் விஷம் இல்லை, கசந்து வாழ்வில் அமிழ்து காண்குமரா குரு உரை. குரு உரை அது உன்னை இனிப்பில் ஆழ்த்தி திக்கு முக்காட செய்து வீழ்த்தும் உரை இல்லை, கசந்திருக்கும். ஆனால் உன்னை வாழ்விக்கும் குரு உரை மறவாதே குமரா. ஏனெனில் குரு என்பவன் சத்தியத்தை சொல்பவனாய் இருக்கிறான், முடிவான முடிவினை உனக்கு காட்டுபவனாய் இருக்கிறான். இந்த களத்தில் காட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை குமரா. இது ஒரு கனவு தொழிற்சாலை. இங்கே எதேச்சை அதிகாரமுடைய ஒரு பேர் இயற்கையின் அதே சுபாவத்தை உடைய இங்கு ஒவ்வொரு மனிதர்களும் தெரிந்து கொண்டிருக்கின்றனர். இது அத்தனையும் ஒரு பேர் இயற்கை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. ஒருங்கிலா ஒழுங்கமைப்பினால் ஓட விடப்பட்டிருக்கும் ஒப்பு கோலம் இது இப்புவி எனக்கான். புவியும் புவிசார் சக சீவன்களும் முரண்பாடுகளால் மூடப்பட்டிருப்பதாய் கண்டாய். காட்சியில் பிழையிலே நின் சுய கருத்துடன் காணும் மனோநிலை காட்சி அதே. இந்த சத்தியத்தை உனக்கு உணர்த்துபவன் சத்குருவாயிருக்கிறான். இந்த அணு தொடங்கி அண்ட பேரண்டம் தாண்டி எதுவும் ஒன்றின் கட்டுப்பாட்டில், அந்த நோக்கற்ற நோக்கினை உடையவனின் நேரடி கட்டுப்பாட்டில் இங்கு எதையும் யாரும் அசைத்து விடுவதற்கில்லை. அந்த ஆணையின் கண் இங்கு எதுவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீயும் உன்னை சார்ந்திருப்பதும் புவியும் சகல கோடி கோள்களும். சத்தியம் சொல்கிறேன். இப்ப சத்தியம் அப்படின்னா இங்கு என்ன சொல்றதுக்கு இருக்கு? நல்லா சிந்தித்து பாருங்க. உங்களை நாங்கள் கனவு உலகத்திற்கு அழைத்து செல்ல வரவில்லை. ஏன்னா விழி திறந்து இந்த உலகம் கனவு தான் கண்டுகிட்டு இருக்கு. அந்த உடலும் மனமும் அது சார்ந்த இத்தியாதிகளினுடைய செலுத்துதலும் அழுத்தமும் இங்கு எதை எதையோ சிந்தித்து அதன் கண் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இது அற்ப வாழ்வில்லை குமரா, அற்புத வாழ்வுக்கான். அதை அற்பமாக்கிக் கொள்வதும் அற்புதமாக்கிக் கொள்வதும் உன்னுடைய கருத்தில் இருக்கிறது.
இங்கு காட்டப்பட்டிருப்பதெல்லாமே ஜாலம், தோற்றமாயை, இயக்கமாயை. இதுதான் சத்தியம். நீயும் அப்படித்தான். நீ ஒரு காட்சி மாயை. இந்த கணம் களத்தில் நிலைநிறுத்தி இருப்பவன், அவ்வளவுதான். இந்த கணம் இந்த களத்துல நீ இருக்க, இதை தவிர இங்க சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நீயும் இயக்கத்தில் இருக்கிறாய், இந்த பேர் இயற்கையும் இயக்கத்தில் இருக்கிறது. இங்கு உன்னுடைய தன்னானந்தம், சதானந்தம், உன்னுடைய மன நிறைவு, மன அமைதி, இதெல்லாமே உனக்கு நீ தருவதாய் இருக்கிறது. அவர்கள் தருவாங்க இவர்கள் தருவாங்கன்னு நினைத்து கொள்ளாதே. உன்னுடைய சுபாவத்தை முதல்ல புரிஞ்சுக்க. உனக்கு இனிப்பு பிடிக்கும், மாற்று இல்லை. அந்த இனிப்பை மட்டுமே உண்டு வாழணும்னா நீ உண்ண தயாராக இருக்கிறாயா? இல்லை. அவ்வளவுதான். அந்த மரத்தில் அங்கொன்றும் இங்கொன்றும் சில மலர்கள், அதுபோலதான் இந்த இனிப்பும். உன்னுடைய சுபாவமே நீ விரும்பினதை உண்ண முடியாதுன்னு சொல்றேன். அதே போலதான் இந்த இன்பமும் அப்படி அங்கொன்னு இங்கொன்னுமா இருக்கு. ஆனா மொத்தத்தில் அதுவே இங்கு வைக்கப்படவில்லை. அதெல்லாம் உனக்குள் வைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த சாவியும் உன் கையில், அந்த கதவினையும் நீதான் திறந்து செல்ல வேண்டும். இங்கு துன்பம் தவிர எதுவுமே இல்லை. மறந்து விடாதீர்கள் மனிதர்களே. இங்க ஏதாவது துன்பம் இருக்கு அப்படின்னு நான் அதை கண்டு அஞ்சுறேன், அதை நீ சந்தி, எல்லாம் சரியா போயிடும். எல்லாம் பழகிக்கிறதுக்கு வந்திருக்கோம். இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கே அப்படியே நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லாம் தெரியுது, நம்ம அங்கே ஒரு நிலைப்பாட்டில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், எல்லாம் இனிமையானதுன்னு. இந்த களத்தில் எதுவுமே இல்லை. எல்லாம் உன்னுடைய சுய கருத்தில், உன் தீர்மானத்தில், உன்னுடைய தன்னிறைவில் தான் இருக்கிறது. இதை உனக்கு சுட்டி காட்டுபவன் சத்குரு. அவர்கள் அவ்விதம் கண்டுவிட்டார்கள், அவர்கள் அதை சொல்லிவிட்டார்கள், அதை செய்து விட்டார்கள், இந்த பஜனையே வேண்டாம். அப்படித்தான் அது கட்டமைக்கப்பட்டிருந்தது, அப்படித்தான் அது செய்யும். அந்த இயக்குனனின் தீர்மானத்தில் இந்த நடிகர்கள், அந்த இயக்குனனுடைய ஆணையின் கண் இவர்கள் நடித்து கொண்டிருக்கின்றனர். இவ்வளவுதான். இங்கு இவர்களை பகைப்பதற்கு ஒன்றுமே இல்லை. இவர்கள் பாவப்பட்டவர்கள். சத்தியம் சொல்கிறேன், மடி தேடும் தலைகள் இங்கு இருக்கின்றன. இங்கு திரிந்து கொண்டிருப்பதெல்லாமே மழலைகள் தான். அதை அரவணைத்து மடி தரும் தாய்மையை தேடிதான் இங்கு எந்த ஜீவனும் அலைந்து கொண்டிருக்கிறது. சத்தியம் சொல்கிறேன் குமரா, உண்மை இதுவாய் இருக்கிறது. எந்த மனத்திலும் காயம், எந்த மனத்திலும் ஒரு போக்கு, பெரும் போக்கு, முற்று பெறாத சிந்தனை உடையவர்கள்.
என்ன செய்ய முடியும்? ஏன்னா இந்த தீர்மானத்திற்கெல்லாம் பின்னாடி வேறொரு தீர்மானம் இருக்கு. எல்லா செயலுக்கும் பின்னாடி வேறொரு உண்டு சக்தி இருக்கு. அதன் தீர்மானத்துல இயங்கிக்கிட்டு இருக்க இந்த உலகத்திட்ட நான் என்ன பண்ண முடியும்? நான் என்னை தவிர எதையுமே செய்ய முடியாது. என்னுடைய நிராசையில என்னை பொருத்தி, பற்றிலிருந்து என்னை மீட்டு, ஆசையிலிருந்து என்னை மீட்டு, இச்சையிலிருந்து மீட்டு. ஏன்னா நான் இப்படிதான் இங்க வைக்கப்பட்டிருக்கேன். இச்சையில் உதித்த தேகம் இது, கொச்சையான இச்சையில் உதித்த தேகம் இது. இந்த இச்சையிலிருந்து அது எல்லை இல்லாத ஞானத்திற்கு அழைத்து செல்லப்படுறது தான், அவ்வளவுதான். இங்க ஏதுமற்ற தன்மையில் நம்மளை முடிவா நிலைநிறுத்துறது தான். அவ்விதம் தான் இது கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதனால நம்மளுடைய மூலமே இச்சையா ஆசையா பற்றா இருக்கிறதுனால நம்ம எவ்விதத்தில் நம் இந்த சகந்தனில் சகாதிகளிடத்தில் ஊடுருவி இருக்கிறோங்கிற உண்மையே நமக்கு தெரியாது. நமக்கு அடிமைப்படதான் தெரியும், அதனுடைய வழியையும் காண தெரியாது, அதை சீர்திருத்துற சுபாவமும் நமக்கு கிடையாது, அது நமக்கு சொல்லித்தரப்படவும் இல்லை. ஏன்னா அவர்கள் அந்த பாடத்தை பயின்று இருந்தா தானே உனக்கு பயிற்றுவிப்பதற்கு. அவரும் பயிலவில்லை, உனக்கும் பயிற்றுவிக்கவில்லை. அப்படியே எல்லாம் காட்டாற்று பெருவெள்ளம் எதையும் அடித்து செல்வது போல இந்த சகம் அவ்விதத்தில் சென்று கொண்டிருக்கிறது. குரு உரை என்பது உன்னை உனக்குள் குறுக்குவது, மறந்து விடாதே. இது பறந்து விரிந்து நிறைந்த சித்தம். எதையும் சிந்திச்சிரும், எதை வேணாலும் சிந்திச்சிரும், எவ்வளவு அகாலமானதையும் சிந்திச்சிரும், எதை வேணாலும் பேசிருந்த நாக்கு யாரை வேணாலும் பேசிடுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு விதிமுறையே கிடையாது. சத்தியம் சொல்கிறேன், இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப இங்க நம்ம புத்தியை இங்க சகத்திற்கு கடன் கொடுக்காம நாம் நமக்குள்ளார நிலை நின்று இருந்தா போதுமானது. நீ போற்றுதலை எதிர்பார்க்க தொடங்கி விட்டால் அதே அளவு தூற்றுதலையும் இங்கு சம்பாதிப்பாய். மறந்துடக்கூடாது. அப்ப போற்றுதலை விரும்புனா தூற்றுதல் நமக்கு வரும். போற்றுதலை விரும்பாம போயிட்ட அப்படின்னா தூற்றுதல் உன்னை தொந்தரவு தராது. ஆமா, இங்க களத்துல சில உண்மைகளை தெரிஞ்சுக்கணும். பகல் இரவு போல இது இன்ப துன்ப சுழற்சி மேடை. ஆமா, இப்ப பெரும்பகுதியினர் துன்பத்தில் ஏன் திரிகின்றார்கள் அப்படின்னா அதுக்கு அவங்களுக்கு பொருளே தெரியாது. இவனுக்கு அளிக்கப்பட்ட இன்பத்தில் இவன் ஆழ்ந்த அளவு அதே அளவு துன்பத்தை இந்த பிரபஞ்சம் தருகிறது. இன்பத்தை ஏற்றுக்கொள், அதுல ஆழ்ந்து போகணும், அதை கொண்டாடணுன்ற அவசியம் கிடையாது. ஆழ்ந்து சென்றால் கொண்டாடின அளவு அதே போல துன்பமும் உன்னை ஆழ்த்தும், உன்னை கொண்டு அது ஆடும்.
அதனால சாட்சியா இன்பத்தை பாருங்க, எல்லாம் கடந்து போயிடும். இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், நானும் கடந்து போவேன். ஒரு நாள் இந்த மண் மண்டலமே கடந்து போகும். கார் இருளில் மறைந்திரு கரும் சிற்பம் என இந்த அண்ட பேரண்டமே ஒரு நாள் நிலை நின்று இருக்கும். ஏன்னா அங்கிருந்து ஒரு சித்தத்தினால சிதைந்து சிதைந்து உருவாக்கப்பட்டதுதான் புவி மேடை. தணலாரின மண், புகையாறின வான், தணல் மேல் அமர்ந்திருக்கிறாய், கனல் மேல் அமர்ந்திருக்கிறாய். அது உனக்காக அழகாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அக்னி கடல், நெருப்பு கடல் நீ வாழும் மண்ணுக்கு கீழே இருக்கிறது. மறந்து விடாது. இது இங்கு ஒரு ஜாலம் செய்யப்பட்டிருக்கிறது. இயற்கை இங்கு இந்த சக ஜீவனை விளையாட படைத்தது. விளையாடி விட்டு வாருங்கள். ஆழ்ந்து செல்லாதீர்கள். உங்களுக்குள் ஆழ்ந்து இருங்கள். மனம் தாழ்ந்து இருங்கள். ஒவ்வொரு கணத்தையும் பெருசா எடுத்துக்கோங்க. இந்த நீ வேண்டினதை, நீ கருதினதை மட்டுமே கருதி கருதி அதன் பெயரால மனநோய் வாய்ப்பட்டிருப்பவன் நீ. மறவாதே குமரா. ஆமா, உனக்கு வளங்கள் என்ன வழங்கியிருக்கான்னு தெரியுமா? போய் பார், சிறப்பா செய்திருக்கான் இறைவன் உன்னை. உன் பிரச்சனை மனம். ஊதி கெடுத்த சங்கு போல சிந்தித்து கெடுத்த சித்தமும் மனமும் தான் உன் பிரச்சனை. மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள், ஆழ்ந்து போகாதீர்கள். அதெல்லாமே கடந்து செல்ல போவது தானே. இது ஒரு மேடை தானே. இது இந்த நாடகத்திற்காக பூட்டப்பட்டிருக்கும் மேடை தானே. இது தகர்க்கப்படும், நீயும் தகர்க்கப்படுவாய், இந்த காட்சியும் அகற்றப்படும். இந்த பேர் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இங்க வெளியே ஒண்ணுமே இல்லை. நீ கேடுல இருந்து நீ உன்னை மீட்டுக்கணும்னா தன்னை அறிதல் இருக்கு. தன்னை அறிதல்ங்கிறது எல்லைக்கு நீ சென்றுட்டுன்னா நீ ஒரு வெற்று, நீ ஒரு வெற்றிடத்து வாசி. அதனாலதான் வெற்றிங்கிற சொல் அங்க வெற்றிடத்துல இருக்கு. வெற்றி இடத்து, வெற்றி இடத்து, வெற்றிடத்தில் தான் உன் வெற்றி இருக்கிறது. மறவாதே குமரா. வெற்றி எய்துறதுன்னா எதோன்றதெல்லாம் கிடையாது. நீ வெற்றி எய்துறது, வெற்று எய்துறது. வெற்றிக்கு முன்னாடி வெற்று இருக்கு. ஏன்னா நமக்குள்ள எல்லையற்ற குப்பைகள். மூலத்துல நீ ஒன்று மற்றவன் தான். நேற்று இருந்தவனும் இல்லை, நாளை இருக்க போகிறவனும் இல்லை. உன் கனவுகளை தூண்டுகின்ற, உணர்வுகளை தூண்டுகின்ற, இன்னும் சில இத்தியாதிகளை கிளர்ந்தெழ செய்கின்ற, அதற்கு நாங்கள் வரவில்லை. நீத்த நிலைக்கு வாருங்கள். நாங்கள் வண்ணமும் இல்லை, சுவையும் இல்லை, ஜாலமும் இல்லை. நீத்து போயிருக்கும் நீர் தான் பாருங்கள். ஏன்னா நீங்கள் நீராதாரம் உடையவர்கள். உங்களுடைய தேகத்தில் பெரும்பகுதி நீர் தான்.
நீர் தான் உங்களுடைய முதல் ஆகாரம், நீராகாரம். அதனால நீ எவ்வாறு நீரினால் படைக்கப்பட்டிருக்கின்றாயோ அதே போல உன் சித்தமும் நீர்த்த நிலை எய்தாத வரை இங்கு கணம் கணம் நீ உன்னை நீயே சித்திரவதை செய்து கொண்டிருப்பாய். இங்க இதெல்லாம் எதையும் பெருசா கருதாதீங்க. எப்படி ஒரு மேடையில் நாடகம் அங்கு அரங்கேற்றப்படுகிறது, அங்கு ஒரு அரசன் வேடம் பூண்டிருக்கிறான், அவ்வளவுதான். அவன் இறங்கி வந்தோடனே அங்கு அவனை நம்ம அரசன் என காணப்போவதில்லை. இந்த உண்மையை உணர்ந்துகிட்டே தான் அந்த நாடகத்தில் அவன் அரசன் என காட்டப்பட்டிருக்கிறான், அவ்வளவுதான். அது அந்த காட்சி அரங்கேற்றத்தின் முடிந்தவுடன் அனைத்தும் முடிக்கப்படும், அவனுடைய அலங்காரம் கலைக்கப்படும், இவன் யதார்த்தத்துல சகஜமா வாழ தொடங்கிடுவான். இதுதான் நிஜம். இதே மாதிரி இந்த உலகம் அடைந்திருக்கின்ற ஸ்தானங்கள்ங்கிறதும் அதுதான் உண்மை. அதை அடைஞ்சிட்டாங்க, வந்துட்டாங்க, போயிட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. நீ இந்த நாள் இந்த கணம் சிறப்பா வடிவமைக்கப்பட்டிருக்கிறார். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்வும். இருப்பது பசினா பசியும் ருசி, அது ஒரு சுகாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். உடல் நல்ல நிலையில இருக்கு, அந்த இடத்துல இருந்து திருப்தியிலிருந்து கொண்டு வாங்க. நீ கருத கருத இந்த களம் உன்னை துன்பப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். இந்த கருதிங்கிற வாசகமே திருக திருக கருதி கருதி திருக திருக எப்படி அந்த ஆணி உள்ள போகுதோ அதே மாதிரி நீ கருதி கருதி இந்த உலகத்தோட நீ உன்னை பிணைச்சிக்கிற. திருக கருதி ரெண்டும் வேறு வேறு சொல் இல்ல. நீ கருதி கருதி திருக திருக ஒவ்வொரு கருதலும் உன்னை அதோட பந்தப்படுத்திக்கிட்டே இருக்கும். உன்னுடைய கருதல் உன் உயிரை சாராது, வேறு எதை சார்ந்திருந்தாலும் அதற்காக நீ வருந்துவா. மருந்தே இல்லை, மறந்து விடாதீர்கள் என் மாணிக்கங்களே. அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, இந்த இனிப்பான சொல்லை தேடாதீர்கள், அது உன்னை கொல்லும். கசந்த மருந்தினை உண்டு பழகுங்கள், அதான் நிஜம். வாழ்விலும் அப்படித்தான். கசந்த மனிதர்களை, கசந்த சம்பவங்களை, கசந்த சூழலை பார்த்திருப்பீங்க, ஏத்துக்குங்க, 100% ஏத்துக்குங்க. அதான் இந்த கணம், இந்த களம் உனக்கு தந்திருப்பது அதுதான். அதை எப்படி நீ வெறுக்க முடியும்? வெறுக்காத. அது என்ன நடக்குதுன்னு பாரு. நம்ம ஒரு சொகுசாவே, ஒரு இணக்கமாகவே, ஒரு அப்படி இன்பமாவே நம்ம இதெல்லாம் கருதிக்கிட்டு இருக்கோம். இங்க அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அதெல்லாம் விட்டில் பூச்சி போல அந்த விளக்கில் வீழ்ந்தொழிந்து போன மனித வர்க்கம்.
அத்தனையும் ஏத்துக்க. சூழல் ஒவ்வாமை, சகஞ்சு சக மனிதர்கள், இன்னும் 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 எல்லாம் இருக்கும். இருங்க, என்ன பண்ணுதுன்னு பாத்துக்கலாம். அதெல்லாம் எதுவும் பண்ணாது. அந்த அந்த இயக்குனனுடைய தீர்மானத்துக்கு முடிந்தோன்னா அவங்க காட்சியை மாற்றிட்டு போயிடுவாங்க. அவங்க உங்களுக்குள்ளார சில மனமாற்றங்களை செய்துட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. நீங்க இயல்பா தன் இயல்பா இருந்து பழகுங்க. வேறு வழி இல்லை. இயற்கையை வெல்ல இயல்பு தான் மருந்தென சொல்லப்பட்டிருக்கிறது. மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள் என் செல்வங்களே. உங்களை மனம் கசக்க செஞ்சுட்டாங்க, ஒரு நம்ம மனம் கசக்கிற மாதிரி ஆயிடுச்சு, அதனால நான் அவர்களை வெறுப்புணர்வு தூண்டுறேன், அதெல்லாம் கிடையாது. இனிமையா ஏத்துக்குங்க, சிறப்பா ஏத்துக்குங்க. எந்த காரணத்தை கொண்டும் வெறுப்புணர்வு உங்களுக்குள்ளார யாரு எந்த சம்பவத்தினாலும் யாரும் ஏற்படுத்தாம நீங்கள் உங்களை தகவமைத்துக் கொள்ளுங்கள். சத்தியம் சொல்கிறேன். ஏன்னா உன்னால இனிப்பு தான் உனக்கு பிடிக்கும், மாற்று இல்லை. அதை மட்டும்தான் உண்ணுன்னா உன்னால முடியுமா? அறு சுவையும் தான். அதுல சில மலர்கள் போல அங்க இனிப்பு வைக்கப்பட்டிருக்கும் ஒரு ஓரத்துல, அவ்வளவுதான். ஏன்னா உன்னாலேயே முடியாது. நீ ஒரு சோக விரும்பி, துன்ப விரும்பி, நீ உனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லாம் குறைந்தபட்ச உண்ண உணவு, உடுக்க உடை, உறங்க உறைவிடம், உறைய உலகு, உறவாட உலகு, இப்படி உள்ளதெல்லாம் இருந்துட்டா உனக்கு அதுவே பெரிய பிரச்சனையா போயிடும். உடனே நேரடி அங்க சலனத்தை தட்டி விடுவ, சஞ்சலத்தை தட்டி விடுவ, குழப்பத்துக்கு வருவ, அங்க முடிஞ்சிருச்சு. நீ உனக்குள்ள ஒரு சுய தோல்வி அடைந்து விடுவாய். நீ இயல்பாகவே சிறப்பா கட்டமைக்கப்பட்டிருக்கோங்கிறத நம்பு. ஏன்னா இன்னைக்கு கண் விழித்து எழுந்து விட்டாய். நேற்று இருந்தது போல அதே செயல்பாடுகளோட நீ வீற்றிருக்கிறாய். இதை தொலைச்சிட்டு அவங்க நிறைய பேர் இருக்காங்க. உனக்கு வழங்கப்பட்ட அடிப்படை வளங்கல்கள் இல்லாம வீழ்ந்தொழிந்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய திசுக்கள் இந்த உலகெங்கும் இருக்கு, கேட்பாரற்று. நம்மளுடைய சகோதரங்கள் இப்படி கிடக்கு. ஆமா, இது ஒரே உலகு, எல்லாம் ஒரே குடும்பம். அப்ப அங்க ஒரு சாரார் இந்த துன்பத்துல உனக்கு வழங்கின அந்த ஒரு சாதாரணமானதுன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறது அவங்களுடைய உயிர் ஆதாரம், வாழ்வாதாரம். அதுதான் தன்னுடைய வாழ்க்கையினுடைய முடிவான இலக்குன்னு நினைத்து அலைந்து கொண்டிருக்கின்ற ஜீவன்கள் இந்த கணம் இங்கு இருக்கத்தான் செய்கிறது குமரா. அவர்களின் பெயரால் சொல்கிறேன், நீ உனக்குள் மனசாந்தமடைய கடவுது.
இயன்றதை செய், இல்லாதவர்க்குன்ற அந்த மன நிலைப்பாட்டுக்குள்ளார வாங்க. நீ சக ஜீவனுக்கு போய் நான் அங்க கொடுத்தேன் அதை கொடுத்தேங்கிற, நீ நேரடியா போய் சக ஜீவன்களுக்கு மனதார செய்துட்டு வா. அதை தவிர நீ வேற எதையும் நீங்க செய்ய வரவே இல்லை. அதுதான் பரமனின் பரமகுணமா இருக்கிறது. அதனாலதான் இங்க எதையும் செய்து வைத்திருக்கிறான். நம்ம இங்க அவரவர் வினைங்கிறது அப்படியே இங்க ஒரு ஓட்டத்தை, ஜாலத்தை, பேதத்தை செய்து வைத்திருக்கு. அதற்கெல்லாம் முக்கியத்துவம் தர வேணாம். உங்களால இயன்றதை செய்துட்டு இருங்க. ஆழ்ந்து பற்றி பதட்டம் அடையாதீர்கள். இந்த நீர்த்த நிலையை நீ எய்தணும். இதற்கு உன்னை எது அழைத்து செல்கிறதோ அதுதான் குரு உரை. எது எங்கும் இல்லை எனக்குள் என்னை ஒடுங்க செய்கிறதோ அதுதான் குரு உரை. குரு உரை குறுக்கு உரை. உனக்குள்ளார உன்னை குறுக்கிறது. எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. அங்க மாய கருத்து மயமாய் என் ஜீவன். அதுல ஒரு மர்ம கருத்து எனக்கு. அந்த மர்ம கருத்தினால அந்த மாய கருத்து மூலத்தை சென்றடைந்து அங்கு நாம் நம்மை சமைத்து விட வேண்டியது. அவன்தான் குரு, சர்க்குரு. குறியை அறிவித்து, குறியை குறித்து, அதை காட்டி, அதை அடைவிக்க செய்து பின்பு ஆங்கும் இருப்பவன் சத்குரு, மெய்ஞானமாக. அதனால கசந்ததை விரும்புங்கள், இனிப்பினை விலக்கி வையுங்கள். உன் வாழ்க்கை மலரும், உன் மனம் மலரும். சத்தியம் சொல்கிறேன். சிவமங்கலம்.